Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கங்கண்ணா. மறந்துட்டு வணக்கம் சொல்ல.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
ஆஹ் இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்திருக்குங்கன்னா, ரிசல்ட்ல இந்தியா கூட்டணி வழக்கம் போல தொடர் வெற்றி அப்ப பதினோராவது தேர்தலா வென்றிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் திமுக பெற்றிருக்கு. அதுல வந்துட்டு பாமக பெற்றது வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் பாமக பெற்றிருக்கு. நாம் தமிழர் கட்சி வாஸ் அவுட் ஆயிருக்கு. இந்த வாக்கு வாங்கினதுல வித்திய நம்ம வந்து இது ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனா இந்த தேர்தல்ல எதிர்கட்சிகள் முன்வைத்த அந்த பிரச்சாரம், சாதி அரசியல் பேசினாங்க, வன்னியர்களோட ஓட்டு வன்னியர்களுக்கு தான் வரணும்னு சொன்னாங்க, வன்னியர்களுக்கு திமுக துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த விக்கிரவாண்டியில அந்த கள்ளக்குறிச்சி சாராய பிரச்சனை பெரும் இஷ்யூ இஷ்யூவா பண்ணாங்க. திமுக வந்து டெபாசிட் கூட வாங்காது, மக்கள் மத்தியில பெரிய அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. அப்புறம் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பெருசா பண்ணாங்க. இதை எதையும் எதையுமே மக்கள் ஏத்துக்கலையா, புறந்தள்ளிட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம் என்கிற போதே விக்கிரவாண்டி தொகுதியில் மிக பெரும்பான்மையாக வாக்குகளை அளித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று வாக்குகளை அளித்த அத்துணை பேருக்கும் நம்முடைய அன்பான வணக்கமும் நன்றியும். இதுல இடைத்தேர்தல் என்றாலே என்ன தெரியுமில்ல? இடைத்தேர்தல். இடைத்தேர்தல்னா இதற்கு முன்பு இருந்த ஆண்டுகள், அந்த ஆண்டுகள்ல ஆளும் கட்சியாக இருப்பது, ஆண்டு கொண்டிருக்கிற இயக்கத்தினுடைய கட்சியினுடைய செயல்பாடுகள், அந்த அரசின் மூலமாக நாம் பெறுகின்ற நன்மைகள், அந்த அரசினுடைய இதை எப்படி வரவேற்கிறோம் என்பதெல்லாம் பிரச்சாரத்தில் எடுத்து வைக்கிறோம். எதிர்கட்சியாக இருப்பவர்கள் என்ன செய்வாங்க வழக்கமா?
ஆ.
எதிர்கட்சியாக இருப்பவர்கள் ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணி அதை செய்யல, இதை செய்யல, இதை செய்யணும், அதை செய்யணும்னு ஏதாவது ஒண்ணு பிரச்சாரம் பண்றது என்பது ஹெல்த்தி காம்படிஷன் ஒரு பேர் உண்டு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்திலையும் சரி, பொதுமக்களுடைய பார்வையில் எடை போடுதல், இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஆட்சியை நாங்கள் வரவேற்கிறோம், இந்த எடை போட்டதின் விளைவாக நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வெற்றி எதுக்கு நமக்கு ஒரு கதவு திறக்குது தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இப்படிப்பட்ட முடிவுகள் தான் உங்களுக்கு, உங்களுடைய வெற்றி தொடரும்னு நம்முடைய தலைவருக்கு, தளபதிக்கு மக்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இந்த தேர்தல் முடிவுகள் எடுத்துக்காட்டுது. எதுக்காக இதை சொல்றோம்னா, நீங்க கேட்டீங்க எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம். எதிர்கட்சிகளாக இருந்தது ஒழுங்காக ஆரோக்கியமான அரசியலை பார்த்ததுங்களா? அதெல்லாம் நம்ம கேள்வி. மக்களை சாதாரணமா நினைக்கக்கூடாது. அந்த மக்களை ஏமாத்திடலாம், நாம எது சொன்னாலும் மக்கள் கேட்டுக்குவாங்க, நாம எப்படி வேணா பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு பொய்யோடி செய்வது பொய். அது மட்டும் இல்ல, தங்களை மக்களிடம் எடுத்து காட்டுகின்ற பொழுது ஒண்ணுமே தெரியாத மாதிரி மறைச்சுக்கிட்டு வேஷம் போட்டு காட்டுவது. இதெல்லாம் இனிமே தமிழ்நாட்டுல நம்ம மக்கள்கிட்ட நடக்காது. எப்படி எதிர்கட்சியாக நின்னுதாங்க வேட்பாளர் யாரு? இடைத்தேர்தல்களிலேயே நாங்கள் நிற்க மாட்டோம் என்று ஒரு வைராக்கியத்தை அறிவித்த பாமக நின்னுது. அப்ப நிற்கும் போதே அந்த பிரச்சாரங்கள் எல்லா இடத்துலையும் பேசினாங்க. அவங்களுக்கு யாரு பின்னணி அவங்களை நிக்க வச்சது? பாரதிய ஜனதா என்கிற பாசிஸ்டுகள். அந்த பாரதிய ஜனதா என்பது என்னைக்குமே தமிழுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு எதிரானது, விரோதமானது என்பது கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தெளிவானவர்கள், புரிந்து கொண்டவர்கள் அறிந்து கொண்ட செய்தி. அப்படிப்பட்ட பாஜகவின் தூண்டுதலால் நின்றது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, பேசுவதெல்லாம் சமூக நீதி என்று பேசிட்டு இவர்கள் யாரு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கூட போய் கூட்டணி சேர்ந்துகிட்டு இங்க மக்கள்கிட்ட வந்து என்ன நியாயம் பேசுறீங்க அப்படின்னு மக்கள் கேட்டாங்க. எல்லா இடத்துலயும் படிச்சவங்க இருக்கலாம், எல்லா இடத்துலயும் இருக்கான். விக்கிரவாண்டி தொகுதியில அற்புதமான மக்கள், அந்த அருமையான மக்கள் வந்து இந்த கேள்விகளை திருப்பி கேட்பதற்கு ஏற்ப இவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் போச்சு. அதனாலதான் எந்த இடத்திலும் இவர்கள் எந்த பொய் பிரச்சாரத்தை செய்தது எடுபடலை. இப்ப இன்னொன்னு, அதிமுக இந்த தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா தோல்வி அடைஞ்சது மட்டுமல்ல, அதிமுகவும் தோல்வி அடைஞ்சிருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும்.
அவங்கதான் தேர்தலே நிக்கலையே.
எப்படி தெரியுமா? இல்லம்மா, அவங்க எடப்பாடி palanisamy தான் அதிமுக அப்படின்னு அவர் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். என்ன அறிவிப்பு கொடுத்தார்? அவரை சார்ந்தவர்கள் இவர்களுடைய வாக்குகள் யாருக்கும் போகாது, யாருக்கும் போட மாட்டாங்க அப்படின்னாரு.
ஆமா,
ஆனா வாக்களித்திருக்கிற சதவீதத்தை பார்க்கின்ற பொழுது அந்த மாதிரிலாம் இல்ல. இவர் சொன்னதை கேட்காம இவங்க கட்சியினர் வாக்களிச்சிருக்காங்க. நீ பாட்டாளி
எல்லாம் திமுக வாக்களிச்சிருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை பேரு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எத்தனை பேரு நம்ம சொல்றதுக்கு விரும்பல. ஆனால் அதிமுகவினுடைய தலைமை சொன்னதற்கு அங்க வேலை கிடையாது. புறக்கணிங்க, நாங்க அதெல்லாம் யாரும் புறக்கணிக்கல, நாங்கெல்லாம் தேர்தல்ல நாங்க பாட்டு எங்க ஓட்டு போடுவோம்னா அதிமுக அங்கேயே ஒரு தோல்வி அடையும். அந்த அதிமுக இன்னொரு கட்சி கூட இருந்தது, தேமுகன்னு ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு.
ம். தேமுதிக.
அந்த கட்சியும் நாங்க புறக்கணிக்கிறோம் போறோம்னு சொன்னாங்க. அங்கேயும் யாரும் கேட்கலன்ற மாதிரி தெரியுது. எதுக்காக இதை குறிப்பிடுறோம்னா, இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஐம்பதாயிரம் ஓட்டு, சுமார் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் அப்படின்னு நீங்க எடுத்துக்க வேணாம். பாசிஸ்டுகளினுடைய வாக்குகள் கொஞ்சம், அது வந்து ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு இல்லை. பாசிஸ்டுகளுடைய வாக்குகள் பாரதிய ஜனதா என்ற கட்சிக்கு விக்கிரவாண்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. அதுல கூட ஓட்டு ஐநூறு பேர் போட்டிருப்பாங்க. மொத்தமே அவ்வளவுதான், ஒழிஞ்சு போச்சு modi கூட்டம். ஆனால் இந்த கூட்ட இந்த கட்சிகள்லாம் நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு எல்லாரும் கலந்து அதுலயும் நல்ல ஆட்கள் சரியா போட்டிருக்காங்க. வீணா போனது வெறித்தனமா இருக்கிறவங்க இப்படி போட்டிருக்கலாம். அப்படி போட்டதன் விளைவாத்தான் ஐம்பதாயிரம் ஓட்டே வந்தது. இன்னும் கூட உங்களுக்கு சொல்லணும்னா முதலமைச்சருடைய திட்டங்கள், முதலமைச்சர் வந்து கொடுத்திருக்கிற அந்த மகளிருக்கான திட்டங்கள் எந்த அளவுக்கு அழுத்தமாயிருக்கு அதை கவனிச்சு பாருங்க. எல்லா குடும்பத்து பெண்களும் எங்க வீட்டுல ஒருத்தருங்க, யாரு ஓட்டு கேட்கும் போது சொல்றாங்க, எங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டாருங்க முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், என்னம்மா காலை உணவு திட்டத்துல ஆரம்பிச்சு, மகளிர் உரிமை தொகையில ஆரம்பிச்சு, பேருந்தினுடைய சலுகையில ஆரம்பிச்சு, அதை விட பெருசா அந்த மக்கள் நினைக்கிறது தெரியுமா, எங்க பிள்ளைங்களுடைய படிப்பு.
ஆ.
நாங்கெல்லாம் தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளின்னு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சுட்டு இருக்கோம் எங்க பிள்ளைங்களை. நல்லா படிக்கிற பிள்ளைங்க கூட அதுக்கு மேல எங்களால முடியல. ஆனால் இன்றைக்கு எங்க குடும்பத்துல ஒரு த ஆளா இருந்த எங்க அண்ணனா தந்தையா எங்க சகோதரனாக இருந்து எங்க பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கும் ஆயிரம் ஆண் பிள்ளைகளுக்கும் ஆயிரம்ட்டாரு உயர்கல்விக்கு போகின்ற போது தனித்திறன் வளர்ப்புன்றாரு. ஆக எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது. திட்டங்கள் அடி நிலை வரைக்கும் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் அவங்க குடும்பத்துள்ள போயிடுச்சு. எந்த விதமான பாதிப்போ எந்த விதமான குழப்பத்திற்கு இடம் இல்லை. ஆனா எதையுமே செய்யாததை தூக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு பேர் வெளியில இருந்து திமுகவை விமர்சனம் பண்ணலாம். ஆனா இவர்கள் இன்னும் கூட ஒண்ணு கேட்டாங்க, மக்கள் கேட்டாங்க. இவங்க போய் பிரச்சாரம் பண்றது அது வேறு, எதிர்கட்சியில பிரச்சாரத்தை எப்படி பண்ணுமா அவங்க பாணியில பண்ணாங்க. ஆனால் மக்கள் கேட்டது என்ன தெரியுமா? அதுதான் அங்க முக்கியமானது. இருபத்தஞ்சு பேரு இடஒதுக்கீடு கேட்டு சாதிவாரி போராட்டங்களை பண்ணுகின்ற போது இருபத்தஞ்சு பேரை சுட்டு கொன்றது அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி.
ஆமா.
அந்த சுட்டு கொன்றவர்களுக்கு பிறகு அந்த ஆட்சியை இன்னைக்கு அதை பற்றி பேசல பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கலைஞர் தான் இந்தியாவிலேயே முதல் முதலாக M B C, most backward class, most backward class ஒண்ணு உருவாக்கி உள் ஒதுக்கீடு தந்தார்.
ம்.
அதை பெற்ற அந்த குடும்பத்து மக்கள் எல்லாம் கலைஞருக்கு நன்றி தெரிவிச்சாங்க. அதன் மூலமாக எத்தனை பிள்ளைகள் படிச்சாங்க. ஆனால் அவர்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு, அவங்களை கேவலமா பேசிக்கிட்டு, சுட்டு தள்ளப்பட்டவர்களுக்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு, இப்படி அவங்க கூட எல்லாம் பழகிக்கிட்டு அவங்களாம் பரவாயில்ல அப்படின்னு நம்முடைய முதலமைச்சரை, நம்முடைய கழகத்தை, நம்முடைய கலைஞர் தலைவர் கலைஞரை எல்லாம் இவங்க பேசும் பொழுது பொதுமக்கள் ஒட்டுமொத்தமாக திரும்பினார்கள். இவர்களால் எந்த பயனும் கிடையாது, பலனும் கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் மீண்டும் மேலும் சிறப்புகளை பெற்று வந்தால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நம்ம குடும்பத்திற்கு நல்லது என்பதை விட நம் பிள்ளைகளினுடைய எதிர்காலம், வருங்கால வாழ்வுக்கு நல்லது அப்படின்னு உதயசூரியனுக்கு ஓட்ட அழுத்தமாக போட்டிருக்கிறாங்க. இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முதல் படிக்கட்டு. நாளை நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி கொடியேற்றுவார், வெற்றி கொடி. இப்ப படிக்கட்டுல ஏற ஆரம்பிச்சுட்டார். இன்னும் ஒண்ணு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி வந்ததுல இருந்து தலைவரின் தலைமையில் இருக்கின்ற, தலைவர் தளபதியின் தலைமையில் இருக்கின்ற இந்த கூட்டணி தான் தொடர் வெற்றி. வெற்றி மேல் வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறோம். ஈரோடு இடைத்தேர்தலிலும் சரி, இன்றைக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலிலும் சரி, அறுபதனாயிரம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்தை கொடுத்து வெற்றி பெறுகிறோம் என்றால் மக்கள் மிக தெளிவாக நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை ஆதரிக்கிறார்கள் என்று பொருள்.
ம்.
ஆக மீண்டும் மீண்டும் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இது தொடருகின்ற விதமாக அவர்களுடைய சிந்தனையிலே என்னைக்கும் இவைகள் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா. விக்கிரவாண்டி தொகுதியோட வெற்றி எப்படி சாத்தியமானது என்பது குறித்து மிக சிறப்பா விளக்குனீங்க. நன்றிங்கண்ணா.